Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு ரசிக்கலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 22. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். ஆனால் கேட்டோருக்கு உதவிய சக்தியோ இம்முறை மற்றவர்களின் பார்வையில் குற்றவாளியாகி போனான். ஆர்வி குரூப்ஸின் அரையாண்டு செலவு கோப்பையெல்லாம் ஆகுவின் ஆபீஸுக்கு வந்தது ஆடிட்டிங்காக. சீனியர் ஆபீசரோ விடுமுறையில் இருக்க கோப்புகளோ அவ்வீட்டு வாரிசான ஆகுரதனின் கையிலேயே சமர்ப்பிக்கப்பட்டது. வரவு செலவுகளை சரிபார்த்தவன் கண்களிலோ பணம் தாறுமாறாக வெளியாகி இருக்கும் ரசீதுகள் சிக்கின. அதுவும் பின் குறிப்பாக அவன் பெயர் அதில் எழுதப்பட்டிருக்க அதிர்ச்சி கொண்டான் ரகு. அப்படியான விடயத்தை அவன் செய்யாதிருக்க உடனடியாக அழைத்தான் ஆகு ஆர்வி குரூப்ஸின் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் தலைமையை. நாசூக்கான விசாரிப்புகளின் பின்னணியில் காசோலை வெளியேறிய சம்பவத்திற்கு காரணம் சக்தி என்பதை புரிந்து கொண்டான். தம்பியாகினும் தவறிழைத்தவன் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவித்திட வேண்டும் என்று உறுதி கொண்டான் ஆகு. ஆனால் அதை மற்றவர்களின் முன் காட்சிப்படுத்திடாமல் சக்தியை பணம் பெற்று வரச் சொன்னதை மறந்தாற் போல நாடகமாடி தம்பியின் பெயர் கெடாமல் பார்த்து கொண்டான். தாமதிக்காத விஷயத்தை தாத்தாவின் காதுக்கு கொண்டு சென்றான் ஆகு. பண மோசடியில் சம்பந்தப்பட்டவனையே நேரடியாக வர வைத்து கேள்வி கேட்டிடச் சொன்னான். ஆனால் தாத்தாவோ இதுதான் சமயம் என்று கருதி ஆகுவின் மண்டையை கழுவினார், அவனை சேர்மன் பொறுப்பை கையில் எடுக்கச் சொல்லி. முதலில் மறுத்தவன் 2 நாட்களில் முடிவை மாற்றிக்கொண்டு தாத்தாவின் ஆசைக்கு பச்சை கொடி காட்டினான். ஃபைனான்ஸ் மேனேஜர் மட்டும் இடைப்பட்ட அவ்விரண்டு நாட்களில் ஆகுவை அழைத்து சக்தி மீண்டும் ஆனவன் பெயரை பயன்படுத்தி பெரிய தொகையொன்றை கம்பெனி கணக்கிலிருந்து வெளியேற்றியிருக்கிறான் என்பதை சொல்லாமல் இருந்திருந்தால் தாத்தாவின் ஆசை நிராசையாகவே போயிருக்கும். அதனால்தான் 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் செய்யலாம் என்பது போல ரத்னவேலு தாத்தாவோ ஒரே ஒரு பொய்யை சொல்லி ஆகுவை சேர்மன் நாற்காலியில் அமர வைத்தார். பதவி கொண்டவனின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு முன் பவித்ரா பிரச்சனையை ஒரு வழிக்கு கொண்டு வர நினைத்த ரகுவோ வேறு வழியில்லாத அந்த பதவியை பிரகடனப்படுத்திக் கொள்ள செய்தி அன்றைய நாளே குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அன்றைய வாரமே கம்பெனியின் மற்ற டைரக்டர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு அவர்களின் புது சேர்மன் யார் என்று அறிவிக்கப்பட்டது. இதுவரை ரத்னவேலுவிற்கு எல்லாமுமாக இருந்த குருமூர்த்தி மகன் அவர் அப்பாவின் நாற்காலியில் அமர பெருமிதமே கொண்டார். ஆனந்தமாய் அவன் தெரிந்து கொள்ள வேண்டிய அத்தனையையும் சொல்லிக் கொடுத்தார். ஆடிட்டராக வேலை பார்த்த ஆகுவிற்கு எதுவும் அங்கு கஷ்டமாக தெரியவில்லை. மீட்டிங்கில் வாயை திறந்து பேசுவதை தவிர்த்து அவன் யாரிடமும் அவ்வளவாக ஒட்டிடாதவன் என்பதால் இது ஒன்று மட்டும் ரகுவிற்கு இடித்தது சேர்மன் பதவி கொண்டவனின் ஆபீஸ் வாழ்க்கையில்.
முன்பெல்லாம் வெறுமனே சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்தவன் இப்போதோ மடிக்கணினியோடு பொழுதை கழித்தான். இருப்பினும் அவனின் பழைய பைக்கிலேயே வேலைக்கு போனான் ரகு. ஆடம்பரமான கோட்டும் இல்லை, சூட்டும் இல்லை. மதிய உணவை கூட தெருவோர கடைகளிலேயே உண்டு கழித்தான். பணக்கார தோரணையை ஒருபோதும் அவன் தூக்கி சுமந்திடவில்லை. பழைய ஆகுவாகவே எல்லோரிடமும் நடந்து கொண்டான். இருந்தும் தாடிக்கார பொறுக்கியின் குடும்ப வாழ்க்கை என்னவோ டல்லடித்தே கிடந்தது. பவித்ராவை சம்பந்தப்படுத்திய குளறுபடிகள் எல்லாம் சரியாகவே வாரங்கள் சில ஓடிப்போயிருந்தன. அவளால் ஏற்பட்ட குழப்பத்தில் சண்டையிட்டு கொண்ட ஜோடிகளோ சிரித்து பேசியே நாட்கள் கடந்திருந்தன. ஆனால் வீம்பான வம்புகளுக்கு மட்டும் அளவே இல்லை. ரகுவின் போனில் பவியின் குறுஞ்செய்தியை கண்ட கோக்ஸ் சந்தேகம் கொள்ளாத போதும் கண்ணீர் வடிக்க தவறவில்லை. காரணமே இன்றி ஒப்பாரி வைத்த லோட்டஸை கணவன் அதட்ட முட்டிக்கொண்டது இருவருக்கும். கலகக்காரி பவியோ தம்பதிகளுக்குள் குட்டையை குழப்பிவிட்டு ரஷ்யா பறந்து போயிருந்தாள். பெற்றோர்கள் கெஞ்சி கேட்க மனசை மாற்றிக்கொண்டு. ஆனால் இங்கோ நடந்து முடிந்த பிரச்சனையை இழுத்து பிடித்து கொண்டு சமாதானமாகாமல் இருந்தனர் ஜோடிகள் இருவரும். இது ஏதும் அறியா குடும்பமோ மொத்தமாக கிளம்பி போயிருந்தது வினை தீர்க்கும் கணநாதனை தேடி மலாக்காவிற்கு. ஸ்ரீ பொய்யாத விநாயகர் மூர்த்தி என்று அழைக்கப்படும் அக்கோயில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற தலமாகும். மலேசியாவின் பழமையான கோவில்களில் இதுவும் ஒன்று. ஆகு புதிதாய் பொறுப்பெடுத்திருப்பதால் எங்கும் வர முடியாது என்று திட்டவட்டமாய் சொல்ல, மாமியார் ஜானகியோ மகனை கவனிக்க மருமகளை வீட்டிலேயே கழற்றி விட்டிருந்தார். பெரியவர்கள் மாளிகை திரும்ப எப்படியும் இரவாகிவிடும் என்றுணர்ந்த லோட்டஸோ டின்னருக்கு சிம்பிளான உணவையே சமைத்திட எண்ணம் கொண்டாள். வேலைக்காரர்களை சீக்கிரமாக அடுக்களையிலிருந்து துரத்தி விட்டவள் தாடிக்கார பொறுக்கிக்காகவே ஸ்பெஷலான டிஷ் ஒன்றை சமைத்திட ஆரம்பித்தாள். Obeying me, you may survive. Opposing me, the door is waiting. You will be chased out என்ற டயலாகை ரகுவை போலவே சொல்லி பார்த்து சிரித்து கொண்டாள் வித்தார கள்ளி அவள். என்னடா பொறுக்கி, திடுதுப்புன்னு இப்படி பொறுப்பானவன் ஆகிட்ட? பா, என்ன கம்பீரம், என்ன கெத்து, சிங்கம் மாதிரி நானே மயங்கிட்டேனா பாத்துக்கோயேன் என்றவளோ நறுக்கிய வெங்காயத்தை ஓரந்தள்ளி போனை கையில் எடுத்தாள். வாட்ஸ்அப் பக்கம் போனவள் ரகுவின் முகப்பில் இருந்த அவன் படத்தை இமைக்காது பார்த்தாள். பொறுக்கி பொறுக்கி, தாடிக்கார பொறுக்கி என்றவளோ செல்லம் கொஞ்சம் தொனியோடு சொல்லி குவிந்த விரல்களால் படத்திலிருந்த அவன் முகத்தை அள்ளி எடுத்து உதடுகளில் ஒத்தி கொண்டாள். முடிவு பண்ணிட்டேன்டா பொறுக்கி, நம்ம சண்டைய இல்ல நமக்குள்ள எப்போ சண்டையெல்லாம் வந்தது, ஜஸ்ட் இந்த லவ்வர்ஸ்குள்ள வருமே ஊடல், அந்த ஊடலை இதுக்கு மேலேயும் இழுத்தடிக்காம சரி பண்ணிக்கலாம்னு என்ற லோட்டஸோ பக்கமில்லாதவனை நினைத்து சுயமாகவே பேசி சிரித்து சமையலையும் ஒரு வழியாக முடித்தாள். மேனி தேய்ந்து போகும் அளவுக்கு தேய்த்து குளித்தவள் தலை நிறைய மல்லிகைச் சரம் கொண்டாள். அதை செல்ஃபி எடுத்து மூஞ்சு புக்கில் போட்டவளோ கேப்ஷனாக எழுதினாள் இப்படி: காத்திருக்கிறாள் வித்தார கள்ளி தாடிக்கார பொறுக்கிக்காக மல்லிகையோடு.
பூஜையை முடித்து வந்து போனை பார்த்தவளுக்கோ யார் யாரோ லைக்ஸ் கமெண்ட்ஸ் செய்து ஹார்ட்டையும் பறக்க விட்டிருக்க நெஞ்சம் கனத்தது. உரிமையானவனின் பதிலோ அங்கு இல்லாதிருக்க நிமிடங்கள் கடக்கவே தலையில் அடித்து கொண்டாள் லோட்டஸ். புருஷன் முன்பை போல் இல்லை என்றுணர்ந்து பொறுப்பு கூடியிருப்பதை நினைத்து சலித்துக் கொள்வதா, இல்லை இவ்வளவு பெரிய கம்பெனியை தூக்கி அவனிடத்தில் கொடுத்திருக்கும் நம்பிக்கையை எண்ணி கணாதிபனுக்கு நன்றி சொல்வதா என்று யோசனை கொண்டவள் தாடிக்கார பொறுக்கியின் திறமையை மெச்சிடாமல் இல்லை. எல்லாவற்றையும் நினைத்து பெருமூச்சு கொண்டவளோ சிங்காரித்திருந்த அழகை ரகுவின் வாட்ஸ்அப்பிற்கே அனுப்பி வைத்தாள். ஆபீஸ் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தவனோ கணினியின் வாட்ஸ்அப் வெப்பில் மெசேஜ் வந்ததைக் கண்டு அதை திறந்து பார்க்க சொக்கித்தான் போனான். பொஞ்சாதியின் கொள்ளை அழகில் ஆகுரதன் அவன். போனை எடுத்தவன் உடனே அழைத்தான் அந்திகைக்கு. சொல்லுங்க சேர்மன் என்றவளோ நக்கல் செய்ய, நான் தாடிக்கார பொறுக்கிங்க, என் வித்தாரக்கள்ளி இருக்காங்களா? ஓ இருக்காங்களே. கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? பர்சனலா பேசணும். அச்சச்சோ, அவங்க பிஸியா இருக்காங்களே. அப்படி என்ன பிஸியா? பெட்டுக்கு சட்டை போட்டு விட்டுட்டு இருக்காங்க என்றவளோ புது பெட்ஷீட் கொண்டு அவர்களின் மஞ்சத்தை அலங்கரிக்க, ஓ சரி சரி, அப்போ அவங்க கிட்ட சொல்லிடுங்க, அவங்க பொறுக்கி இன்னைக்கு டாங்குன்னு 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு ஓடோடி வந்துடுவான்னு. ஆஹா என்றவளோ புத்தாடை கொண்ட தலையணையை நெஞ்சோடு இறுக்கிக் கொள்ள, லோட்டஸ் என்றவனின் குரலோ கிறங்கியது. ம் என்றவளோ சொல்ல முடியா கிளர்ச்சி கொண்டாள் கணவனின் அழைப்பில். ஒரு லிப்ஸ் கிரீம் கொடுங்களேன் என்றவனோ ரகசியமாக கேட்க, உதடுகள் மடக்கி சிரித்த கோற்றொடியோ, வீட்டுக்கு வாடா பொறுக்கி, மொத்தமா கொடுக்கறேன் என்று சொல்லி வெட்கத்தில் பூத்தவளாய் அழைப்பை துண்டித்தாள். ரகுவிற்கோ முகம் முழுவதும் நாணத்தில் சிவப்பேறியது. இதழோரம் புன்னகை கொண்டவனோ செயலாளினியை அழைத்து சீக்கிரம் கிளம்ப போகும் தகவலை சொல்லி 5 மணிக்கு பிறகான விடயங்களை நாளைக்கு ஒத்தி வைக்குமாறு கட்டளை பிறப்பித்தான். தம்பதிகள் பிளான் ஒன்றை போட விநாயகனோ அதில் மூஷிகனை ஓடவிட்டார். புருஷனை எதிர்பார்த்திருந்த நாயகி எதிர்பார்க்காதது சக்தி சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து விடுவான் என்று. அவன் ஆபீஸ் முடிந்து மாளிகை திரும்ப 5 மணிக்கெல்லாம் வந்து விடுவேன் வித்தாரக்கள்ளி என்று வாக்களித்த தாடிக்கார பொறுக்கியோ 7 மணியாகியும் பங்களா திரும்பவில்லை. கடுப்பாகியவள் மல்லிகையை கசக்கி தூக்கி எறிந்து போய் சோஃபாவில் அமர்ந்தாள். கால்களை குறுக்கிக் கொண்டு டிவி பார்க்க. வரட்டும் இன்னைக்கு அந்த தாடிக்கார பொறுக்கி, வாயிலேயே குத்துறேன் என்ற கடுப்பில் கடுகடுத்தவளோ, ஏமாறுபவன் இருக்கும் வரை ஏமாற்றுபவன் இருப்பான் என்று வழக்கம் போல மூஞ்சு புக்கத்தில் ஆதங்கத்தை பதிவிட, இந்த தாடிக்கார பொறுக்கிங்களே இப்படிதான் என்று இம்முறை நங்கையின் போஸ்டுக்கு முதல் ஆளாக ஹார்ட் எமோஜி விட்டு கமெண்ட் போட்டதென்னவோ அம்மணியின் காலேஜ் நண்பனான மகேஷ் தான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.